செட்டிமாரம்பட்டி குமரகிரி மலை ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சண்முகநாதர் ஆலயத்தில் மஹா கும்பாபிஷேக வருடாந்திர விழாவினை முன்னிட்டு சிறப்பு அலங்கார பூஜைகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பால் குடங்களுடன் கலந்து கொண்டு வழிபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் செட்டிமாரம்பட்டி அருகே உள்ள கிருஷ்ணன் கொட்டாய் கிராமத்தில் மலைக்குன்றின் மேல் அமைந்துள்ள குமரகிரி மலை ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சண்முகநாதர் ஆலயத்தில் மஹா கும்பாபிஷேக வருடாந்திர விழாவினை முன்னிட்டு சிறப்பு அலங்கார பூஜைகள் நடைபெற்றது. வருடாந்திர மஹா கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு விநாயகர் பூஜை, புண்ணியாவசனம், கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், நவக்கிரக ஹோமம், சுப்பிரமணிய ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு யாக பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து செட்டிமாரம்பட்டி, மலையாண்டஹள்ளி, கிருஷ்ணன் கொட்டாய் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் இருந்து பெண்கள் மேளதாளங்களுடன் பால் குடங்களை எடுத்து வந்தனர். பின்னர் ஆலயத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சண்முக நாதருக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபட்டனர். பின்னர் குமரகிரி மலை ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சண்முக நாதருக்கு மகா அபிஷேகம் மற்றும் அலங்கார தீப ஆராதனைகள் நடைபெற்றது. இதனையடுத்து சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த குமரகிரி மலை ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சண்முக நாதரை ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்து வழிபட்டனர். மேலும் இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுக்குழு உறுப்பினரும், காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் கிழக்கு மாவட்ட தலைவருமான சுப்பிரமணி மற்றும் ஒன்றிய செயலாளர் சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டு திருக்கோவிலில் நடைபெற்ற சிறப்பு அன்னதான திட்டங்களையும் துவக்கி வைத்தனர். மேலும் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகளான புவன்ராஜ், சிவானந்தம், கோவிந்தசாமி, சின்னசாமி, காந்திமுருகன், மாது, பெருமாள், வெங்கட்ராமன், அருள், தேவராஜ் உள்ளிட்ட விழாக்குழுவினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
ஆஃப் டேன்னு சொன்னாங்களா? ஃபுல் டே வச்சு, ஆஃப் டே ஃபுல் டேன்னு சொல்லி ஆஃப் டே வச்சுட்டு இருக்காங்க. ஆ?
உங்க மூஞ்சி எடுக்க மாட்டாங்க அவங்க. அப்படி இல்லை அப்படின்னாடா அங்க நான் பாரு மலரா ஒரு போட்டோ போக இருக்குன்றீங்களா?
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.